அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அடுத்த சின்ன அரியாக்கவுண்டம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் மாரிமுத்து. இவருடைய மனைவிதான் அருள் ஜோதி, வயது முப்பத்தைந்து, கூலி வேலை செய்து வருகிறார். மாரிமுத்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நாய் கடித்து இறந்துவிட்டார். இதனால் அருள் ஜோதி தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் மாரிமுத்துவின் தந்தையான சேட்டு, வயது அறுபத்தைந்து என்பவர் மருமகள் என்றும் பாராமல் அருள் ஜோதிக்கு தொடர்ந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தும் வந்துள்ளார். இது குறித்து அருள் ஜோதி தனது பெற்றோரிடம் முறையிட்டும் உள்ளார். அவர்கள் மாரிமுத்துவை கண்டித்ததால் அவர் முள்ளக்குறிச்சிக்கு சென்று விட்டார். பின்னர் அருள் ஜோதி தன்னுடைய மகள்களுடன் சின்ன அரியான் கவுண்டன் பட்டியில் வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு நாமகிரிப்பேட்டைக்கு வந்த சேட்டு அங்குள்ள இறைச்சி கடையில் வேலை செய்துவிட்டு அன்று இரவு முள்ளக்குறிச்சி சென்று விட்டார். நேற்று மதியம் மீண்டும் நாமகிரிப்பேட்டைக்கு வந்த சேட்டு அருள்ஜோதிக்கு வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கு வீட்டில் தனியாக இருந்த அருள்ஜோதியிடம் தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படியும் கட்டாயப்படுத்தியும் உள்ளார். இதற்கு அருள்ஜோதி எதிர்ப்பு தெரிவித்து உள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சேட்டு தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அருள்ஜோதியின் வயிறு மற்றும் மார்பு பகுதியில் சரமாரியாக குத்தியுள்ளார். வலி தாங்க முடியாமல் அருள்ஜோதி கத்தி துடித்தும் உள்ளார். கதறி துடித்திருக்கிறார். அவரது சத்தத்தை கேட்டு அருகில் வசிப்பவர்கள் ஓடி வந்தனர். இதனை கண்டதும் சேட்டு அங்கிருந்து தப்பி ஓடியும் விட்டார். படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த அருள்ஜோதியை மீட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளித்த பிறகு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அருள்ஜோதியை அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த சேட்டுவை தேடி வந்தனர். தற்போது அவரையும் அதிரடியாக கைது செய்து விட்டனர்.